ஆயிரத்தி எட்டு அண்டம், இருநூற்றி எட்டு புவனம், சப்த சாகரம், கீழே உலகம், மேலே உலகம், வளரும் செடி கொடி மலை மரங்கள் அனைத்தும் நான் மூச்சு விட்டால் கிடு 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 நடுங்க வேண்டும். அது மட்டுமா, நான் நடக்கும் சப்தத்தை கேட்டால் இந்த பூமியானது படீர் என்று இரண்டாக பிளந்து உதிரமானது ஆறு போல் அலைவது போல. அப்படி சீரோடும் சிறப்போடும் கருங்கடல் மத்தியில் ரத்தின கற்களால் கோட்டை அமைத்து ரத்தினமாபுரி ரத்தினமாபுரி என்று பெயர் சீரோடு சிறப்போடும் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறேன். ஆ, இருந்தாலும் நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய ஆயார் எங்கே காவலர்?
துண்ட கஞ்சி சோறுடா, துரும்பு கருவாடுடா.
என்ன சார் உன் தம்பி வந்துட்டாரு போல. உன் தம்பியா? உன் தம்பி அது ஆம்பளை வேற. ஐயோ, கொடை கொடை பாரு.
ஏய், என்ன தப்பு?
என்ன தண்ணி விட்டா? என்ன
நல்லவெல்லாம் சாவுறா, நீ எப்ப சாவ போற?
ஆமா, நான் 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 செத்து போட்டா சரி.
எனக்கு தெரியும், நீ உள்ள உட்காந்துட்டு சொல்லி நீ தான் பன்னெண்டு கிலோ வேஷம் முடிச்சுட்டு உட்காந்து பாய் மூன்றரை மணிக்கு
என்னண்ணா? ஓ ஐயோ ஐயோ ஐயோ, யாரா யார் கட்டு?
இரு, உனக்கு தெரியாதான் கேட்குறேன்.
ஆ,
உனக்கு தான் அந்த வேஷமும் ஒதுக்கிட்டாங்களே, எதுக்கு நீ பன்னெண்டரை மணிக்கே பூஜை?
யார் கேட்டாங்க? கேட்டாங்களா இல்ல?
அங்கடா இப்போ அங்கடா இப்போ எவனா ஆடிடுவோம், நம்ம துட்டு கொடுப்பானோ கொடு. ஆ
அட நாய்க்கா பிறந்த, நாய்க்கா பிறந்த.
அப்ப நீ யாரு? நாதர் நாதார் பையா கேளியா?
நான் சிரிப்பேன். யார் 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 யார்?
எனக்கு நீ யாரு?
ஏ ஆமா, ஏ காவலன்.
ஏஜமா நான் யாரு? நீங்க கேட்கற கேள்வி நான் வாங்கி போல பொறுமாக்கு நாய.
யா யா யாரா யார கேக்குறா?
ஐயோ என்ன கேளு.
அட புறம்போக்கு நாயா.
இறந்த பையனுக்கு பிறந்த பையா
ஐயோ யார் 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 யாரா?
அந்த மாதிரி நீ என்ன கேளு.
ஆனா இறந்த பையனுக்கு பிறந்த பையன்.
உக்கால ஓய்
யார் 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 கேக்குறா?
நீ என்ன கேளுங்க.
அட மக்கால ஓய்
கேவடியா மகனே,
சொல்லிட்டு நீ
நீங்க என்ன கேளுங்க. போடுற
முகத்தை எடுத்து மருந்து பார்த்தியா? வெளியே அது மூஞ்சான் தலையான் துணியும் மணியும் மரம் எப்படி இருக்குது?
ஐயா என்ன மாதிரி உன்னால எப்பவுமே போட முடியாது.
இது அம்நாட்டு பையன். அது ஆமா கோமணமா, இது கோமணம்.
நீ கோமம் தான் காட்டி கிடப்ப.
அது எங்க கழனி காட்டுல மருந்து போட்டு போட்டுக்கிறாங்க, அதை எடுத்து மாட்டின்னு வந்துக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஆ என்ன எதை கேள்வி பேசுற?
இல்லடா
ஆமா ஆமா. அது எங்க எடுத்து தெரியுமா?
எங்க
சோடா கல் எடுத்து இரும்பு கல்லை தச்சுது.
சோடா கடையில சோடா கடையில போய் எடுத்து இரும்பு இரும்பு கடையில் தைக்கிறாங்க.
இரும்பு கல்லை தச்சு
கம்நாட்டி கம்நாட்டி பாரா யார் யாரா?
நாதர் நாதர் ஏய்யா ஆ நீ எனக்கு கேட்டு போந்தான்னு சொல்ற.
சரி வாங்க.
நான் என்ன தப்பு செய்திருந்தா குடுகுன்னு ஓடு, குடுகுன்னு ஓடி நல்லா கை நேரம் அங்கிருந்து போ.
ஆ ஓய் போய்
போய் பீய வாரி போட்டு முன்னு என் மூஞ்சி மேலே மூய்.
அத்த நான் வாரி போட்டு நான் பொண்ணு அப்புறம் மூணு வேணுமா?
ஏங்க எல்லாம் கொடுக்குற தண்டனை கொடுத்தா மரியாதை இருக்காது. அதுதான் யாரும் கொடுக்காத தண்டனை. பீய வாரி போட்டு முன்னு என் மூஞ்சி மேலே மூய்
சனி முடிச்சுக்கணும், சனி முடிச்சுக்கணும்.
ஓடி போறியா என்ன?
மூஞ்சி ஆமா, ரொம்ப தேவை அது.
என்ன வாசனை வச்சடா பாய் வாகோபிச்சுட்டு வரக்கூடாதா?
கம்நாட்டி கம்நாட்டி யாய் பூச்சி பயப்படுறா.
வேற என்ன வந்தா வேற என்ன வந்தா
வறுமையில பிறந்த ஆடா சை அம்மாவாசையில பிறந்த கம்நாட்டி, இருட்டுல பிறந்த கம்நாட்டி, நடுக்கத்துல பிறந்த கம்நாட்டி, எப்படா பெத்தா?
நான் தானே? ம் கே இந்த இந்த மாதிரி தான் கேட்க சொல்கிறேன். கீர்த்திகளுக்கு வந்த கம்ப்ளைண்ட் அடிப்பியா?
யாரா நான் கேட்கலாம், நீ கேட்க கூடாது.
ஆமாங்க, நீ அந்த மாதிரி கேளுந்தா உனக்கு நான் சொல்லி கொடுக்குறேன்.
நான் யாரு?
ஐயோ ஐயோ
அறுபத்தாறு கோடி அசுர மக்களுக்கு தலைவன். கொஞ்சம் ஏய் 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 வாடாங்க வாடா.
நான் தான் உனக்கு எல்லப்பேன்.
எல்லாம்
என்ன என்ன எதுக்கு அடிச்சுக்கிறேன்?
சனி.
நான் என்ன கேவலுக்கு வராது மாடா? நான் போட்டு போட்டு அடிச்சுங்கிறா மாடு விட்றா.
ஆமா சரி வாங்கட்டும்.
ஏய் ஏய் என்ன என்ன கூத்து போட்டு என்ன ஏய்
யார் யாருடா? டேய் யாருடா? என்னடா எங்க
டேய் என்னடா
அவன் தான் நாதர் போய் கத்திக்கிறாரா? அவன் நான் ஒரு நாதர், நீங்க எதுக்கு கத்துறீங்க?
யாருடா?
யார் நாதர் பையன்? யாரு இல்ல யாரு கேட்ட பையன்?
இரு, இவர் தான் நல்ல நல்லவர் கத்துறாரு, நீங்க ஏன் கத்துறீங்க?
யாரு கேட்டா?
சிரிக்காத சிரிக்காத, சூத்து வாயெல்லாம் பாத்துக்கிட்டு
யா நான் சிரிச்சா நான் சிரிச்சா நீ சிரிச்சா
இந்த மூஞ்சி அத்தனை எப்படிடா வேணி வந்த எல்லாம் புது வீட்டுக்கு பூசணிக்காய் வச்ச மாதிரி வச்சுக்கணும்.
யா என்ன என்ன என் மகன்
ஐயா இனிமே கஷ்டப்பட தேவையில்ல, உங்களுக்கு ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடுத்துட்றேன்.
என்ன வேலை?
ஆமா, கவர்மெண்ட் வேலைக்கு போனால் ரெண்டு லட்சம் கொடு, மூணு லட்சம் கொடு, நாலு லட்சம் கொடுன்றாங்க.
ஆமா.
பணம் இல்லாத வேலை உனக்கு வாங்கி கொடுக்குறேன்.
ஏய், என்ன வேலைக்கு மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுக்குறாங்க?
பாய், எல்லாருக்கும் வேலைக்கு போன கூட இங்கே ஒன்பது லட்சமா எங்கள் ஊரில் ஒருத்தன் வாங்கிக்கிறான்.
அப்படி சொல்லு. டேய்
எந்த அந்த வேலைக்கெல்லாம் போனால் பணம் நம்மளால கட்ட முடியாது.
சொல்றா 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 சொல்றா
ஐயோ ஐயோ, அவன் பொலிக்கு மேலே வரேன் அம்மா.
வாடா முன்ன வாடா.
இவன் தான் பசு மாடு பார்த்தோன்னே சேகணும்.
சொல்றா.
ஆ, உனக்கு அருமையான வேலை வாங்கி கொடுக்குறேன். காலையில் என்ன கூட வா, புது வீடு எங்க கட்டுறாங்க பார்த்து அங்கே எடுத்து போய் நிற்க வச்சு இந்த மாதிரி கொம்பு எத்தாந்து சூத்துல சொறி அங்கே வச்சுட்டு போட்டா போகிறோம்.
பாத்து வச்சு எத்தனை
அஞ்சு பத்தை போட்டு போவான்.
ஆ
வயதுக்கு இறங்கி வசூல் பண்ணி வீட்டுக்கு எடுத்து முடியும்.
அது நான் தான் கட்டினேன், நான் தான் கட்டினேன், நான் தான் கட்டினேன்.
ஐயா என்னடா பாய் துணி துவைக்கிற மாதிரி துவை.
மரியாதை கேட்டாடா உனக்கு?
என்ன என்ன
மரியாதை உங்ககிட்ட தானே கேட்டு வாங்கணும்.
என்ன மரியாதை? என்ன காலையில் உனக்கு எழுநூத்தம்பது ரூபா தான், எனக்கு எழுநூத்தம்பது ரூபா தான்.
ஆ
பாய் ராகி பூரா நான் கண்டுபிடிச்சது எனக்கு எழுநூத்தம்பது தான். பன்னெண்டு மணிக்கு வேஷம் போட்டு மூன்றரை மணிக்கு.
பத்தரை மணிக்கு வேஷம் போட்டு ஆறு மணி வரைக்கும் ஆடுறாங்களா?
சரி விடு ஐயா, நீங்க கூப்பிட்டீங்களா? மேலே போங்க, மேலே சொல்லுங்க.
என்ன மேலே போகணும்? இப்ப நான் மேலே போகணுமா?
போ, ஏன் யாரு வேணாம்.
ஆ யார் வேணானா யார் வேணானா அப்படின்னா?
ஐயா இன்னும் அந்த சம்டியை தேடிக்கிற மாதிரி
ஆமாண்டா, அதான் எனக்கு வேலை.
அடி பேருங்க.
ஆமா, என்ன ஆச்சு?
நீ என்ன சத்தியமா என்ன ஆச்சுன்னா உன்னை பாம்பு கட்டி விடுங்க.
ஆ ஐயோ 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 ஐயோ, என்ன பாம்பு கடிக்குமா?
இல்லை அடிப்பேங்க.
கம்நாட்டி என்ன அதுக்கே என்ன கேட்க என்ன என்னடா பண்ணுவ?
அடிச்சா உங்க அம்மா தாலி இறந்துடும்.
ஐயோ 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 ஐயோ, எங்க அம்மா தலையா இருந்தா உனக்கு
என்ன அடிக்கிறவன் பீ துண்ண மாதிரி போட்டு எவன் உதவாங்க. C C C. ஓ
ஏய் வால் வாய் வால் வந்து ஏய் வாடா வாடா
அடிக்கிறது நீ அப்பா
சொல்ற மாதிரி மாத்தி விட்டுறாருங்க என்ன.
கூப்பிடா.
அடிக்கிறவன் நீ சொன்ன மாதிரியா? ஆனால் உடைக்கிறவன் என்ன
மாமா எகிரிச்சு, மாமா எகிரிச்சு.
எப்படியா மாட பட்டுச்சா பாய் போச்சு
போச்சா?
மாமா பீஸ் பல்பு பீஸ் போச்சுப்பா,
ஒழிஞ்சு போட்டதுக்கு மேல அது இருந்து என்ன பண்ண போகுது? என்னடா ஆச்சே?
போச்சு. நீ உன்னை கை வச்சு பாரு.
கை நான் கை வச்சு
பல்பு பீஸ் போயிடுச்சு.
என்ன ராஜா பாய்
போச்சா என்ன போனா போட்ட, இதுக்கு மேல அது இருந்து என்ன பண்ண போகுது?
சரி விடு. அது இன்னும் என்ன பண்ண பாரு. நீ பத்திரமா இரு. ஐயா நீங்க சொல்லுங்க.
டேய் டேய், நாள்தோறும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ ஏன்டா இவ்வளவு காலதாமதம் கேட்டா கட்டுக்கதைகளை கொட்டி ஆண்டு கொண்டிருக்கிறோம்.
ஏ ஏ ஐயோ என்னங்க நீங்க தப்பா நினைக்காதீங்க.
என்ன இல்ல
நம்ம என்ன ஆளை வச்ச வேலை வாங்கிறோம். இருக்கிறது நான் ஒரு ஆள் மொத்தத்தை ஈத்து போட்டு செய்துட்டு வர கொஞ்சம் கால தாமதமாகி போச்சு. அதனால லேட் ஆகி போச்சு.
என்னத்த என்னத்த ஈத்து போட்டு செய்யறா?
பின்ன நான் ஒரே ஆள் தான் செஞ்சு கட்டுறேன். நீ கட்டுறான்றா, அவர் வாத்தியார் கட்டுறான்றாரு.
சும்மா வருமா?
என்ன ரேப்பா பவுடர் போட்டீங்களா?
பணம்டா பணம்.
அப்ப
என் வீட்டு பணம் கத்த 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 கத்தையா கொடுக்குறமா மாசான சம்பளம்.
உன் வீட்டு போனா பொண்ணு போட்டு தந்தானே கொடுக்குறான்.
அது யாருப்பா?
நெல் வேற போட்டு தரணுமா?
காலையில ஒரு ஆறா பார்த்து கொடுத்தா தான் நம்ம சந்தோஷமா வண்டி எடுத்துன்னு போக முடியும்.
ம்,
இல்லைன்னா தேவடியா மாவன நம்ம புளியாமத்தை தான் எண்ணி போவோம்.
அதுக்கு நான் தேவடியா மாவனா? அதுக்கு நான் தேவடியா மாவனா?
நீ என்ன சும்மா வந்து நான் தான் வந்துக்கிறேன். பிடிச்சது எவனா பொழுது
ஏய் வாய் மூடுறா, உன் வாய் உன் வாய் மூடுறா, என் வாய் மூடுறா, மூடு வாய் மூடு, மூடுறா மூடுறா வாய் மூடுறா மூடுறா மூடு மூடு வாய் திறக்கூடாது. டேய் நரி, டேய் டேய் நரி, கூப்பிடுற மனுஷனை தெல்ல தர வாயா.
ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, கரு முச்சும் கரு முச்சும் என்னடா போடுற வாய் பூரா அப்படி நாத்த மாட்டேங்குது.
சுத்தமா இருக்கு போல.
அடப்பா பசுமா இருக்குடா, பசுமா இருக்குடா.
மேல்பா மேல்பா.
சரி வந்துட்டு விடு.
ம்
டேய், இந்த உலகத்திலே நாங்க அண்ணன் தம்பிகள் வாதாபி எனதாபி என்று இருவர் தோன்றி இந்த உலகத்தை ஆட்சி படைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஐயா. ஏ ஆ வாதாபி எனதாவி ஆ ஆ ஆட்டி பார்த்துங்கிறீங்க.
இருந்தாலும் டேய், அந்த கோமனாண்டி இருக்கிறானே, யார் என்ன யார் அவன் எனக்கு தெரியும்?
இருந்தாலும் ஐ யாரா
யார் கோமணம் கட்டினவன்?
எல்லாம் தான் மாமன் கட்டிக்கிறான். எவனு நம்ம சொல்ல முடியும்?
நீ கட்டிக்கிறியா?
இல்லை ஜடி போடுங்க.
அப்புறம் என்ன நான் கோமணம் கட்டிக்கின்னு பழனி மலையில போய் உக்காந்துட்டான்.
ஓ யாரு முருகன் தானே?
கோச்சுக்கின்னு அந்த திருட்டு போய் தான் அவன் வேற சொல்லக்கூடாது.
ஏ
தாய் அவன் என்ன செய்தான்?
ஐ என்ன செய்தான்?
தாய் கொடுத்த சக்தி வேலை வைத்துக் கொண்டு எங்களுடைய தாயாதி ஆகிய சூரபதுமன், சிங்கமுகன், தாருகன், பாலுபவன் என்று சொல்லக்கூடிய அரக்கரை எல்லாம் அழித்து அவனை பழி வாங்க வேண்டும்.
வைத்துக்கொண்டு சூரபதுமன், சிங்கமகன், தாரகன், ஆடுபவன் ஆயிச்சுட்டான். ஆ பைக்கு பை யூரியா பை கொடுத்துட்டு காம்ப்ளெக்ஸ் பை.
ஆ பழி யூரியா பை கை கட்டில கஞ்சத்தான் மாட்டின்னு வந்துட்டேன் நான் தான். கம்னா டேய், என்ன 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 அது என்ன பின்ன என்ன அது?
என்ன என்ன அசிங்கப்படுத்துறா? என்ன அசிங்கப்படுத்துறீங்க? சரி இருக்கட்டும், அப்படியே இருந்தா ஒருத்தன் தான் சொல்லணும். அப்பப்போ அசிங்கப்படுத்துங்கிறீங்க.
டேய், தட்டி ஏழு உலகம் போட்டு போறான்.
ஐயா நீங்க பாடினோடனே எனக்கு குசு வருதுங்க. குச்சி குச்சி.
டேய், ஈரேழு பதினான்கு உலகத்துக்கு அதிபர்.
ஏ உலகம்
ஆமா. டேய், கீழே ஏழு உலகம், அது என்னென்ன உலகம் சொல்லு?
ஏழு உலகம் சொன்னா தெரியும்.
யார் சொன்னா தெரியும்?
நீங்க தான் சொல்லித்தரணும் எனக்கு.
உனக்கு தெரியாதா?
ஆஹா
டேய், என்ன ஆடு கட்டுற மாதிரி ஆடு கட்டுற மாதிரி கட்டுற.
நீ தானே ஆன்னு சொன்ன.
காத்தால விதல சொல்லல பாதாள ரசாதல தராதல மகாதல.
ஆ இல்ல ஏ அத்தல அம்மால மகால சித்தாந்த விட்டு பசங்களை பெரிய விட்டு பசங்க
நான் ஒருத்தன் தான் அங்க வந்து கத்தி கட்டுறேன். எங்க சித்தாத்தா பெரியாத்தா பெரியாத்தா விட்டு பசங்க, சித்தாத்தா விட்டு பசங்க எல்லாம் சொல்லுறேன்.
எல்லாரையும் யாரையும் சும்மா அனுப்ப மாட்டோம்.
ஏன்னா என்ன பண்ண போறோம்?
காலையில் ஆளுக்கு ஏழு ரூபா கூலி கொடுத்தா அனுப்புவோம்.
ஐயோ ஐயோ ஐயோ. டேய், அப்படி கீழே ஏழு உலகம், மேலே ஏழு உலகம், பூலோகம், சுவர்லோகம், சத்தியலோகம், தனலோகம், மனலோகம்.
ஏ ஏ பே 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 பே.
மழையில் நினைச்சு போன செம்பிளாடு கத்துற மாதிரி கத்துறான் பாரு.
எனக்கு முக்கியமான தெரிஞ்சாகணும்.
என்னது?
இவ்வளோ பேர் இருக்கிறாங்க சொல்ல மயில செம்மறி ஆடு உனக்கு மட்டும் கத்து அது எப்படி எப்படி தெரியுது?
டேய்
ஆடு
அங்க போயிட்டா சொல்லுவியா சொல்லுவியா?
எப்பா எப்பா சாமி வச்சு வாங்குறேன் அம்மா வயிறு
டேய் பாடுறா மறுபடியும் பாடுறா மறுபடியும்
இவ்வளோ பேர் கோவம் உனக்கு அங்கே வந்து நீ ஆடு மேய்துன்னு வந்தாரு கோவம்.
வாய் வாய்முடா மூ வாய்முடா. டேய்
ஒரு யார் தெரிதா?
யாரு
ஒருத்தன் ஆவணி சம்பத்து ஆட்டுக்காரு
கேட்டாங்களா உன்னை யாரு? கசாய் வாய்முடு. அப்படி ஈரேழு பதினாலு உலகத்துக்கு அதிகாக வந்து கொண்டிருக்கிறது.
முப்பத்தஞ்சு ஆடு இருக்குமா?
ஐயோ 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 ஐயோ. அது மட்டும் கிடையாது.
அதுல எத்தனை கடை எத்தனை போன?
ஏய் ஐயா டேய் அட சாக்கடை தப்பா தர கல்லூர் யாரு போல வரங்கா பந்தங்க வரங்காரா பந்த வரங்க நடக்கிற மாதிரி நடக்கிற.
ஐயா
ஏய் அப்படி முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஐந்தாயிரம் மகரிஷிகள், கிண்ணர் கிம்புருடார் வித்யாதர்கள் யாவர் எனக்கு அடக்கமாக இருக்கிறது.
ஐயா தேவர்கள் மகரிஷிகள் ஆமா ஆமா எல்லோரும் தங்களுக்கு அடக்கம்.
சரி போகட்டும்.
விடு
இருந்த போதிலும் உடனே சென்று என்னுடைய தம்பி எனதாபியை நான் அழைத்ததாக அழைத்துக் கொண்டு
சென்று தம்பி எனதாம்பி போங்க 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 போங்க.
கீழே கீழே வேணாம் அட்டை நடுங்கிட கேட்டதோ இந்த தேவர் ஒடுங்கிட நானே இந்த கதிபதி. அண்டமை இரண்ட முதல் சட்டப்புற சண்டன கண்டவர் கதைகள் அங்கே நான் கொண்ட எண்ணத்தால் இடி மலை செடி கொடி அனைத்தும் தொடர்வதற்கே இந்த கருங்கடல் மத்தியிலே நவரத்தினத்தால் கோட்டை கட்டி வாதாபி எனதாவி என இரு அண்ணன் தம்பிகள் சீர் சிறப்போடு வாழ்வோம். அடே கருக்கா
புதுக்கா.
அம்மா அது நீங்க தானா வந்துருவீங்க, இல்ல நீங்க குடிங்க தான் வெடி ஓட்டுருவீங்க.
யா!
ஆனா பாயுங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிக்கிறதுலே குறியாகிறானுங்க மழுக்குது பாவனுங்க.
கட்டக்கா!
குடிக்கா
ஓயோ யோ யோ யோ.
நீ அந்த மாதிரி உள்ள சொல்லி கொடுக்கலையே, சொல்லி கொடுத்தா தான் நீ சொல்ற.
காவலால் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். என்னடா சிரிக்கிறியா இல்லை என்ன யாரும் செய்கிறியா?
ஐயோ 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 பாய், ஐயோ நான் அப்பயே நினைச்சு சாம்பார் இருக்கும்போது என்ன பண்ண போறான்னு காதை கடிச்சிட்டான். இப்ப வந்த கோவத்துக்கு காதை கடிச்சான். இனிமே வரப்போற கோவத்துக்கு என்ன என் கையை கடிப்பானோ வயிறு பண்ணுவானோ. பாரு உசாராக சாமி, ஆஜராக வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும்.
அழைத்தவுடன் ஆஜராக வேண்டும், கூப்பிட்டவுடன் உணவளிக்க வேண்டும். தாமதத்துக்கு கிடைக்கா?
யாரு பாட்டு விடு.
காசி வரிசை பதிமூன்று அம்மையாரை திருமணம் செய்தார்.
பதிமூணு மணியா எப்படா போய் அந்த சமாளிச்சான்?
பதிமூணு எப்படி அம்மையா?
ஐயோ, ஒரு மணி கட்டிக்கிறேன், உப்பு இல்லைன்றா, பருப்பு இல்லைன்றா, அரிசி இல்லைன்றா, பூ இல்லைன்றா, அது இல்லைன்றா, இது இல்லைன்றா. ஆட்டாட்டி வீட்டு போனா நிம்மதியா தூங்க விட மாட்டான். பதிமூணு பேர் எது சிலுமிசு மலையில இருந்தாங்க.
மானிட பிறவி உன்னால் முடியாது.
ஆ முடியாது முடியாது.
அது தேவ தேவ தேவ.
தேவ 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 என் கூச்சியா இருக்கா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆ வாய் சும்மா இருக்கு. ஆ வாய் மேல அடிச்சுன்னு விடு.
ம் பதிமூன்று அம்மையாரை திருமணம் செய்தார். அப்படி திருமணம் செய்த போதிலும் நான்கு மனைவிமார்கள் தான் ஆசைக்குரிய மனைவிமார்கள்.
உன் போதிலா நான்கே பேரு, மீதி பேர்லாம்
நாலு பேர் தான். யார் யார்?
யார் யாரு?
அதிதி, திதிதி, கத்.
ஆ அத்தி பட்டி
ஆ.
நீ தான் சொன்ன அத்தி போட்டு
அதிதி
என் வாயில வராது கூட அத்தி போட்டு தீ தான் என் வாயில வருது.
திதி
ஆ தீ தீ
கத்திருவை
ஆ கத்திரிக்காய்
படலங்கா எடுக்கடி போனவன.
நீ தான் நீ என் வாயில வர மாட்டேன்.
அதிதி திதிதி கத்திருவை வினுதி என்று சொல்லப்பட்ட நான்கு மனைவிமார்கள் தான் ஆசைக்குரிய மனைவிமார்கள்.
ஆ ஓ ஏ ஆசை மனைவி.
ஆமாண்டா.
ஏ யாரு?
அதிதி பிறந்தவர் யார்? அந்த தேவ பசங்க முப்பத்தி மூன்று கோடி தேவ பசங்க.
தேவ பசங்க. ஏ தேவ பசங்க யாரு?
திதிக்கு பிறந்தவர் யார்? அறுபத்தாறாயிரம் கோடி கூட்டம்.
ஆ
அதிதி திதிதி கத்திருவை வினுதை என்று சொல்லப்பட்ட அம்மைக்கு பரப்பண்ணே ஊர்வண்ணே இவைதான் உலக ஜெய்.
திதி ஆ வினதை ஆ ஆ ஊர்வனே. ஓஹோ ஐயா புடுக்கா.
ஏ கடுக்கா குடுக்கா
ஆ கொடுக்கா
அறுபத்தாறாயிரம் கோடி அசுர கூட்டம் நாங்கள் பிறந்த போதிலும் அந்த முப்பத்தி மூன்று கோடி தேவ பசங்க எங்க வம்சத்தை கருவறுத்துட்டே இருக்கிறாங்கடா.
ஏ ஏ தேவ பசங்க. உங்களுக்கு வசனம் ஞாபகம் பண்ணா நான் தான் இழப்போம். என்ன ஒரு அடி அடி வேண்டித்தான்.
எங்க வம்சத்தை கருவறுத்து இருக்கிறாங்க.
நான் வேலை காட்டுறேன்டா போய்.
இதுக்கெல்லாம் யாரு யாரு?
ஆ யாரு?
அந்த விண்டு விரலரை வாமனே கண்ணே கோவிந்த கோபால வைகுந்த வாசுதேவே மார்க்கல் சையனே பரந்தாமே லக்ஷ்மி சமேதன நாராயண தொப்பாட்டம்
ரெண்டு. ஆ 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 சீமக்கண்ண நாராயணா
சீமகண்டா கிருஷ்ண நாராயண ஸ்ரீமன் நாராயண.
நீ சொல்லு. சீம ஓ ஆ இப்போ புரியுது.
அந்த கரிமுஞ்சி பையன்தான் இதுக்கெல்லாம் காரணம்.
ஆ அந்த சோழா பையன்
இதற்கெல்லாம் காரணம் எமது முன்னோர் அழித்தவர் யார் தெரியுமா?
யாரு?
அந்த கோமணம் கட்டி.
நம்ம ஊர் அண்ணா ஆச்சுல தாத்தா
ஐயோ டேய், அந்த கந்தே கடமை ஆறுமுக சண்முக கதிர்வேல கார்த்திகேய
ஆ
காலியா?
நாடகம் அப்படியே ரவுண்ட் அடிச்சுக்கிறீங்க.
அந்த திருட்டு பையன் தான் எங்க வம்சத்தை
உங்க வம்சத்தை கருவார்த்தவன் அந்த முருகனா?
அவனுக்கு துணை போன கமநாட்டி அந்த கரிமுஞ்சி பையன்.
ஆ ஓ அந்த மகாவிஷ்ணு.
ஆமாண்டா, இவன் எப்ப கிடைப்பான் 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 கேட்டு இருக்கிறோம்.
ஏ பாத்துக்கிறீங்க.
இருந்த போதிலும் நீ எங்கிருந்து வர?
ஆ ஐயோ நான் வந்த வேலையை மறந்துட்டேன். அண்ணன் உனக்காக கழுத்து மாட்டம் வாங்குகிறாரு.
எதுக்கு மரகா கொஞ்சம் தான் சொல்லியா?
ஆ இருபது மரக்கா எடுத்து இருபது கோழி பேத்துன்னு ஒரு மரக்கா ஒன்று எடுத்த சொன்னேன்.
ஏய்
வாரம் மங்கிடுச்சு அவைக்காலம்.
ம் படே சரி வா.
ஆ ஆ
என் தம்பியா எங்கடா? என் தம்பியாங்கடா சொல்றா தம்பியாங்க எங்க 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 ஆ அடிச்சு விடு.
அச்சு
நீயா
என்ன பேச விட்டா தானே பேசுவேன். தம்பி எங்க தம்பி எங்கன்னு
சொல்றா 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 சொல்லியா என்ன என்ன மரியாதை?
ஏறி பத்துறா.
ஏய் ஏய் ஏய்
மோசமான பையன் நான், ஒரு மென்டல் மாரி லூசு நானு, சைகோ.
யார் சொன்னதா? யாரா சொன்னது? அதுனா நீ சொல்லி தந்த சரி வாங்கிட்டு விட.
ஆ தம்பி போய் பார்த்தேன்.
என் தம்பி எங்கடா?
அண்ணா அண்ணா சரணம் பெரியோரே, பாதம் பணிந்தேன் பெரியோரே.
தம்பி தான்.
அண்ணா, பூச்சக்கரம் புடைசூடே, அரம்பையர் நடினமாடே, அழகு புகழ்பெற்ற என்னருமை அண்ணா அவர்களே, உனது தம்பி வணங்குகிறேன், என் வாழ்த்துங்கள் அண்ணா.
வாழ்க வாழ்க தம்பி. வாடா தம்பி வல்லமசாலி, வாடா தம்பி வல்லமசாலி, பையகமெல்லாம் உன்னை ஜாலி, பையகமெல்லாம் உன்னை ஜாலி. வாடா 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 வாடா.
நல்லா ஆளை பாரு, பச்சை மகனை மாமுனி செம்முனி வைப்பாங்க, அது மாதிரி நிற்கிறானுங்க. இந்த ரெண்டு பேரும் மாத்தா அந்த மாதிரி தான் இருக்குது. இது வாமுனி, இது செம்முனி. நான் பக்கத்துல நாய் குட்டி.
அண்ணன் தம்பி பாசண்டா.
அண்ணா வாசம்.
ஏய் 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 ஏய்.
ஓ ஓ
ஏய் தம்பி, அசுரர்களே நலமா? அசுரர்களே நலமா? அரக்ககுல அன்பர் நாடுவர் என்பவர் மாணவர் கடிமையா? நாடுவர் என்பவர் மாணவர் கடிமையா? தாய் தம்பி, நம்முடைய அறுபத்தாறு கோடி அசுர மக்களை யாதொரு குறையில்லாமல் சீரோடு சிறப்போடு வந்து
எங்கு பார்த்தாலும் யார் வாழ்க, யாரு வாழ்க, யாரு வாழ்க,
ஆமாங்க, உங்க பேர் தான், உங்க பேர் தான் சொல்லிக்கிறாங்க. வாதாபி எனதாபி, வாதாபி வாழ்க, எனதாபி வாழ்க.
வாதாபி எழுதாபி.
வாழ்க வாழ்க என்று முரசொலி கொண்டு கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க
அது எந்த மாற்றமும் கிடையாது.
நிமிந்து காரியமை சவரி நிமிந்து காரியமை சவரிதல்
ஐயா.
நாங்கள் அண்ணன் தம்பி வரோம். இந்த உலகத்தில் நிமிர்ந்து நின்று விட்டார் எங்களை வெல்வதற்கு கொள்வதற்கு ஒரு பயன் கிடையாது.
என்றால் ஒருவர் கிடையாது.
இருந்த போதிலும் இந்த ரத்னமாபுரி கோட்டையை சீரோடு சிறப்போடு அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
உண்மைதாங்க.
தம்பி, உன்னை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
கூறுங்கள் அண்ணா.
தாய் இப்போது இருக்கிற கோமனாண்டி
ரொம்ப நாட்டி முருகா.
நம்முடைய வம்சத்தை அழிக்க வேண்டும் என்ற கரத்திலே கங்கணத்தை கட்டிக் கொண்டிருக்கிறான்.
உண்மைதாக.
ஆதலால் இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்ய வேண்டும்?
இப்பொழுது இமாச்சலம் சென்று அந்த ஆண்டு போன சிவன் ஈசனை கண்டு அரிய பெரிய வரத்தை பெற வேண்டும்.
என்று கண்டு
புறப்பட்டு.